Hello everyone, welcome back to my channel. நாம் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம்னா கோழியை வெட்டுறது நம்மளோட நாட்டில் மட்டுமில்ல, வெளிநாட்டுகள்லையும் வாடிக்கையான ஒன்று. அந்த மாதிரி வெட்டப்பட்ட கோழி ஒன்று தலை வெட்டப்பட்ட அப்புறமும் பதினெட்டு மாதங்கள் தலையே இல்லாமல் வாழ்ந்திருக்கு அப்படின்னா நம்ப முடியுதா? ஆனால் இது உண்மையாகவே அமெரிக்காவில் நடந்திருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சார்ந்த ஒருத்தர் வந்து உணவுக்காக ஒரு கோழியோட தலையை வந்து வெட்டியிருக்காரு. பொதுவாக தலை துண்டிக்கப்பட்ட கோழி வந்து துடி துடிச்சு கொஞ்ச நேரத்தில் இறந்து போயிடும். ஆனால் இந்த கோழி பார்த்தீங்கன்னா சாகவே இல்லையாம். அதுக்கு பதிலாக அங்கேயும் இங்கேயும் நடக்க ஆரம்பிச்சிச்சாம். அதுவும் இல்லாமல் ஆகாரத்திற்காக தலையை குனிஞ்சு குனிஞ்சு சாப்பிட ட்ரை பண்ணிச்சாம். இதை பார்த்த அந்த நபர் பார்த்தீங்கன்னா ஒரே அதிர்ச்சி ஆயிருக்காரு. உடனே அங்கே இருந்த ஒரு ஐ ட்ராப்பர் மூலமாக பால் மற்றும் தண்ணியை அதோட உணவு குழாய் மூலயமா கொடுத்துருக்காரு. ஏன் இந்த கோழி வந்து இப்படி சாகாம இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வெட்டும் போது அதோட மூளையோட பிரெயின் ஸ்டெம் அப்படிங்கிற பகுதி வந்து சரியாக வெட்டப்படலையாம். இந்த பிரெயின் ஸ்டெம் அப்படிங்கிற பகுதி தான் சுவாசிக்கவும் ஹார்ட் ரேட்டுக்கும் உடம்புல மற்ற ஃபங்க்ஷனுக்கும் காரணமாக இருக்குது. இதனால தான் அந்த கோழி வந்து சாகாமல் இருந்திருக்கு. பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த கோழி வந்து ரொம்பவே மைக் அப்படிங்கிற பேரில் பிரபலமாயிருக்கு. இந்த கோழியை பார்க்கறதுக்காகவே டெய்லி மக்கள் வந்து வருவாங்களாம். இதனால ஏழையாக இருந்த அந்த நபர் வந்து பணக்காரராகவே மாறியிருக்காரு. இப்படியே பதினெட்டு மாதங்கள் வாழ்ந்த அந்த கோழி ஒரு நாள் வந்து தொண்டைக்குழியில வந்து உணவு அடைப்பட்டு மூச்சு திணறி உயிரிழந்திருக்கு. ஆனால் இன்றளவும் இந்த கோழியை நினைவு கூறும் வகையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் Mike the headless chicken day அப்படிங்கிற பேரில் ஆனுவல் டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.